அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக என்னுடைய இந்த உரையை, அதாவது இந்த காணொளியை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்று கவலையான ஒரு காணொளியாகத்தான் இது அமையப் போகின்றது. kekirawaயிலிருந்து கிட்டத்தட்ட சுமார் 11 12 கிலோமீட்டருக்கு தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய ஒரு கிராமம்தான், எழில்மிக்க ஒரு கிராமம்தான் புதுதென்னாவ, அலுத்தென்னாவ என்று சொல்லக்கூடிய அழகிய ஒரு இஸ்லாமிய கிராமம். இந்த கிராமத்திலே 17ஆம், அதாவது இந்த மாதம் 8ஆம் மாதம் 17ஆம் திகதி, அதாவது நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு சோகமான ஒரு சம்பவம் தான். 19-20 வயதுக்குட்பட்ட 19-20 வயது நிரம்பிய ஒரு வாலிபர், அதாவது அஷ்கர் என்று நினைக்கின்றேன், இவருடைய திடீர் மரணச் செய்தி கேட்டு முழு கிராமமும் சோகமான கவலையான ஒரு நிலையில் இருந்தது. அது மட்டுமல்ல, அயல் கிராமங்களான கல்லஞ்சியாகம, அழகப்பெருமாகம, கலாவவ, பலலுவவ, இப்படியான நெல்லியகம, இப்படியான அயல் கிராமங்களிலெல்லாம் ஒரு சோகமான ஒரு காட்சி. ஏன் திடீரென்று நடைபெற்ற ஒரு சம்பவம். அதனால் முழு கிராம மக்களும் இந்த அயல் கிராமங்களான உறவுக்கார கிராமங்கள் அனைத்தும் சோகத்தில் மூழ்கியிருந்த ஒரு காட்சியை கண்டிருக்கலாம். இவருடைய இழப்பின் மூலமாக தாங்க முடியாத கவலை. அஸ்கருடைய தந்தை சகோதரர் முபாரக் என்பவர் தென்னாவை ஜுமா மஸ்ஜிதில் முஅத்தினாக கடமையாற்றக்கூடியவர். இவரும் இவருடைய மனைவியும் அஸ்கருடைய தாயும் அஸ்கருடைய தந்தையும் சகோதர கிராமமான அழகப்பெருமாகமை கிராமத்துக்கு சிலர்களை சுகம் விசாரிப்பதற்காக வேண்டி சென்றிருந்தார்கள்.
இந்த அஷ்கரை பொறுத்த வகையில் தாய்க்கும் தந்தைக்கும் ஒரே ஒரு குழந்தை. மிகவும் பண்பாடுடையவர், நல்ல குணமுடையவர், பெரியவர்களை மதிக்கும் பண்பு உள்ளவர். இவர் ஓலவல் முடித்த பிற்பாடு கடைகளில் வேலை செய்து கொண்டிருந்தார். அதாவது மௌத்தாக கூடி மரணமாகின நாள் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் அவருக்கு லீவு. கிழமையில் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் லீவு. kekirawa டவுனில் ஒரு கடையில் வேலை செய்யக்கூடியவர் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்திருக்கின்றார். வீட்டுக்கு வந்து என்ன செய்திருக்கின்றார்? லுஹருடைய தொழுகை, அசருடைய தொழுகை அனைத்தையும் இமாம் ஜமாஅத்தோடு தொழுதிருக்கின்றார். இவர் ஒரு ஈமானிய உணர்வுள்ள ஒரு வாலிபர். நேற்று தொழுதுவிட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மரணமாகிய தினம் லுஹருடைய தொழுகை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நண்பர்களோடு சாப்பாடும் சாப்பிட்டு விட்டு நண்பர்களிடம் சொல்லியிருக்கின்றார், குளித்து விட்டு வருகின்றேன் என்று பிரியாவிடை சொல்லி சென்றவர் மரணமான செய்தி சில நிமிடங்களில் எல்லோர் காதுகளிலும் கணீரென ஒலித்தன. எந்த கெட்ட பழக்க வழக்கங்களோ இல்லாத ஒரு வாலிபன், உறவுமுறை சொல்லி அழைக்கும் ஒரு வாலிபன், யார் என்ன வேலை செய்து கேட்டாலும் அந்த வேலையை முடித்து கொடுக்காமல் அந்த இடத்திலிருந்து நகரமாட்டான் அஷ்கர். அதே போல சிறியவர்களும் கூட இந்த வாலிபரோடு மிகவும் அன்பாக இருந்திருக்கின்றார்கள். அஷ்கர் நானா, அஷ்கர் நானா என்று சொல்லி மிகவும் அன்பாக பண்பாக இவரோடு பேசி கதைத்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பண்பாடு நிறைந்த ஒரு வாலிபர் தான் இந்த சகோதரர் அஷ்கர். உண்மையிலே இந்த வீடியோ நீங்கள் நினைக்கலாம், எப்படி இவருக்கு இந்த வீடியோ பதிவிடுவதற்கு முன்னால் தெரியும் என்று நினைக்கலாம். நான் அவர் மலேசியாவில் இருக்கின்றார். மலேசியாவில் இருந்து கொண்டு எப்படி இவைகள் இவருக்கு தெரியும் என்று நினைக்கலாம். நான் பலர்களோடு கதைத்து பலர்களுக்கு இதற்காக வேண்டி கோல் எடுத்து அவர்களோடு கதைத்து அவர்கள் சொன்ன விடயத்தை வைத்துத்தான் நான் பேசுகின்றேன். அந்த அளவுக்கு பண்பாடான ஒரு வாலிபர். ஜனாசாவில் அதிகமான மக்கள் ஜனத்திரள், அந்த அளவுக்கு அதிகமான மக்கள் ஜனாசாவிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காணொளியில் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், நீங்கள் இந்த காணொளியிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த அஷ்கரை பார்த்து இவ்வளவு முழு ஜனாசாவிற்கு வந்த மக்கள் எல்லோரும் நல்லவர், நல்ல பண்பாடுள்ளவர், 5 நேர தொழுகையை மிஸ் பண்ணாதவர், அதே போன்று ஈமானிய உணர்வுள்ளவர் என்று எங்களுடைய குழந்தைகளையும் எங்களையும் மக்கள் கதைக்க வேண்டும். இதனைத்தான் நீங்கள் உங்களுடைய கல்வுக்குள்ளே இந்த காணொளியிலிருந்து உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எங்களை பார்த்து யாரும் கெட்டவன் என்று சொல்லக்கூடாது. எங்களுடைய மௌத்துக்கு பின்னால் இவன் உலகத்தில் இருப்பதை விட மரணிப்பதுதான் நல்லது, மரணித்தது நல்லது என்று யாரும் எங்களை பார்த்து சொல்லக்கூடாது. இந்த அஷ்கரை பார்த்து, ஒரு சில ஜனாசாக்களை பார்த்து நல்லவர், நல்ல மனிதர், நல்ல வாலிபர், இவர் உலகத்தில் இருக்க வேண்டும், இவர் ஊரில் இருக்க வேண்டும், அதிகமான காலங்கள் வாழ வேண்டும் என்று மக்கள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியிலிருந்து நீங்கள் உள்வாங்கக்கூடிய விடயம். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த அஷ்கருடைய ஜனாசா போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அனுராதபுர வைத்தியசாலையில் இன்று அசர் தொழுகைக்கு பின்னால், அதாவது 18ஆம் தேதி 8ஆம் மாதம் இன்று பதிவிடக்கூடிய நாள் அசர் தொழுகைக்கு பின் அவருடைய ஜனாசா தென்னாவ முஸ்லிம் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வ அக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸி மத்ஹலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த் என்று துஆ செய்தவனாக, அதே போன்று இவரின் மூலமாக அதாவது பிள்ளையுடைய பிரிவை நினைத்து வாடும் சகோதரர் முபாரக், அவருடைய மனைவி மற்றும் அவருடைய குடும்பங்களுக்கு நிம்மதியான மன ஆறுதலையும் நிம்மதியான ஒரு அதாவது அந்த நிரப்பமான பொறுமையும் அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அத்தோடு நாங்கள் எல்லோரும் துஆ செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் எவ்வளவுதான் தொழுதாலும், எவ்வளவுதான் அமல் இபாதத் செய்தாலும், எவ்வளவுதான் நோன்பு பிடித்தாலும் எங்களுடைய கடைசி நிலைமை என்னவாகும் என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹும் மஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸி துன்யா வ அதாபல் ஆஹிரா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு அந்த துஆவை ஒவ்வொருவரும் எங்களுடைய தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் கேட்க வேண்டும். கடைசி நிலைமை என்னவாகும் என்று யாராலும் சொல்ல முடியாது. யா அல்லாஹ், எங்களுடைய ஆக்கிபா கடைசி நிலைமை நல்லதாக ஆக்கி வைப்பாயா. ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா விடயங்களிலும் கடைசி நிலைமையை எங்களுடைய நல்லதாக ஆக்கி வைப்பாயாக என்ற துஆவை நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். தஹஜ்ஜத் தொழலாம், 5 நேரம் தொழலாம், அதே போன்று நோன்பு பிடிக்கலாம், அதே போன்று சதக்காக்கள் கொடுக்கலாம், ஜக்காத் கொடுக்கலாம், குர்ஆன் ஓதலாம். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கடைசி நிலைமை மோசமாக இருந்தால் என்ன செய்வது? என்ன செய்வது? கடைசி நிலைமை மோசமாக இருந்தால். அதனால் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொருவரும் துஆ செய்யுங்கள். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா வ அதாபல் ஆஹிரா தவஃப்னா முஸ்லிமீன் வ அல்ஹிக்னா பிஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் என்று சொல்லக்கூடிய துஆவை ஒவ்வொருவரும் எங்களுடைய 5 நேர தொழுகையில் இறைஞ்ச வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, எனவே இவரின் மூலமாக பிரிந்து இவருடைய பிரிவை நினைத்து அழுது கவலைப்பட்டு கொண்டிருக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கு மன நிம்மதியான வாழ்க்கையும், அதாவது நிரப்பமான பொறுமையும், அதே போன்று மன ஆறுதலையும் அல்லாஹ் கொடுக்க வேண்டும். இவரின் மூலமாக அவருடைய குடும்பங்கள் கவலை அடைந்து கொண்டிருக்கின்ற இவருடைய திடீர் இழப்பின் மூலமாக. எனவே அவருடைய குடும்பங்கள் சாட்சிமாறு அதிகமாக சாட்சிமாறு இருக்கின்றார்கள். தாயுடைய சகோதரிமார், இவர்களுக்கும் அல்லாஹ் நிரப்பமான மன ஆறுதலையும் நிரப்பமான நிம்மதியையும் நிரப்பமான பொறுமையும் அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று நான் அயல் கிராமத்தான் என்ற வகையில் கட்டாயம் துவா செய்வது என்னுடைய கடப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் எல்லோரும் அந்த மரணித்த அந்த சகோதரர் அஷ்கருக்காக வேண்டி எல்லோரும் உங்களுடைய தொழுகையில் துவா செய்து கொள்ளுமாறு பணிவன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கின்றது, இல்லாமல் இல்லை. ஏன் இவரை போன்று இவருக்கு சொன்ன வார்த்தைகள் எங்களை பார்த்து மக்கள் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த வீடியோ பதிவிறக்கம் செய்திருக்கின்றேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் நீங்கள் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.